வணக்கம்.
வணக்கம்.
இது வந்து Ramasamy from Coimbatore, Ashwath from இப்போ இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு அருமையான கதை, ஒரு சின்ன குட்டி கதை.
Coimbatore.
கிருஷ்ணதேவராயர் கிருஷ்ணதேவராயர்னு ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசவையில் தெனாலிராமன் ரொம்ப ஒரு பிரதம மந்திரி மந்திரியாக இருந்தான். எல்லா ஆலோசனைகளையும் சொல்லிட்டு அரசருக்கு எல்லாத்தையும் தேவையான போது சமயோஜிதமாக அது சொல்லிட்டு நிமிந்து உட்காரணும், சமயோஜிதமாக உட்காந்துட்டு எல்லா ஆலோசனையும் சொல்லிட்டு வந்தான். இப்படி இருந்துட்டு இருந்தது. மந்திரி சபை டெய்லி கூடும், பேசுவா, அரசரோட நடந்துருந்தது. இப்படி இருக்கிறத ஒரு அயல்நாட்டிலேருந்து ஒரு பெரிய தமிழ் பண்டிதர், எல்லாம் அவர் அவர் வந்து படிக்காத நூலே இல்லையாம், அப்பேற்பட்ட பண்டிதர், தமிழை கரைச்சி குடித்தவர், அவர் வந்து வந்திருக்காரு அப்படின்னு காவலாளி வந்து சொன்னோன்னு உள்ளே வர சொல்லுன்னு சொல்லி அவரை மரியாதையாக அழைச்சி உட்கார வச்சு பேசிகிட்டு இருந்தார் ராஜா கிருஷ்ணதேவராயர். பேசும்போது அவர் சொல்றார், நான் வந்து தமிழை முற்றும் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிருக்கேன், தமிழை நான் படிக்காதன்னு அங்கே பார்க்கணும், இப்படியெல்லாம் குனிஞ்சு உட்காரக்கூடாது, நான் படிக்காத நூலே இல்லை. யார் யார் சொன்னா அப்படின்னு
ஆஹ் அந்த வந்தவர்
வந்தவர் யார்? தமிழ் அறிஞர்.
ஆமாம்.
எல்லாம் தமிழை நான் அவ்வளோ படிச்சிருக்கேன், என்னோட தமிழில் போ போட்டி போட நான் போடுற கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல உங்கள் உங்கள் அரசவையில் ஆள் இருக்கா, இருந்தால் வர சொல்லுங்க, நான் அவருக்கு எனக்கும் போட்டி, யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம், நான் ஜெயித்தா எனக்கு வந்து ஒரு ஒரு அஞ்சு கிராமத்தை எனக்கு எழுதி வைக்கணும், எனக்கு பொன் பொருள் எல்லாம் ப்ரைஸ் கொடுக்கணும், பரிசாக கொடுக்கணும் அப்படின்னு ராஜாட்ட கேட்குறாரு. என்னடா அது இவர் பெரிய தமிழறிஞருங்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு ராஜாவுக்கு ஒரே மனசுக்குள்ள இதுவாக கொஞ்சம் பயமாக இருந்துதான், என்னடா பண்ணுறது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதா. இருந்தாலும் ராஜா வந்து அந்த தன்னோட நாட்டோட கௌரவத்தை விடக்கூடாதுன்னு, எங்கள் எங்கள் இதுலேயும் தமிழ் நிறைய படித்த புலவர்கள்லாம் இருக்கா, தமிழ் படித்த புலவரோட போட்டி விடுறான். இன்றைக்கி வேண்டாம், வர அஞ்சாந்தேதி வாங்கோ, அஞ்சாந்தேதி காலம்புற பத்து மணிக்கு அரசவையை கூட்டி அரசவையில் நடுவில் எல்லா புலவர்களையும் வர வச்சு உட்கார வச்சு நீங்களும் அவரும் போட்டி போடலாம், நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் எங்கள் எங்கள்கிட்ட உள்ள தமிழறிஞர் அருமையாக பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். ஓகே, வர அஞ்சாந்தேதி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழறிஞர் கிளம்பி போயிடுறார். சொன்னபடி என்ன ஆயிடுத்து, ராஜாவுக்கு ஒன்றும் செய்யவே முடியல, பயமாக போயிடுத்து. என்னடா ஒரு இவ்வளோ புஸ்தகம் வச்சுருக்காரு, எப்படி நம்ம ஜெயிக்க போகிறோமோ, இந்த தமிழறிஞர் வேறு பெருசாக இருக்கே, நம்ம நாட்டு கௌரவத்தை காப்பாற்றணுமே அப்படின்னு கிருஷ்ணதேவராயருக்கு ரொம்ப கவலையாக இருந்ததுதான். இவர் உடனே என்ன பண்ணார், அவரோட ராஜாவோட மன கஷ்டங்கள் நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் தெனாலிராமன் பக்கத்திலே இருந்துட்டு அறிவுரை மந்திரி மாரி இருந்து, முதல் மந்திரி மாரி பக்கத்திலே இருந்துட்டு பதில் சொல்ல அறிவுரையெல்லாம் சொல்லுவார். இன்னும் என்ன பண்ணலாம், சமயோஜிதமாக புத்தியெல்லாம் சொல்லுவார். சரி ராஜா, இதுதானே அவர் பெரிய தமிழ் படித்தவர் எல்லாம், அவரை வந்து நம்ம ஜெயிக்கணும், அவ்வளோதானே, நான் ஜெயிக்கிறேன் ராஜா, நம்ம நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்றார். என்னடா அது என்ன தெனாலிராமா தமிழ் பற்றி உனக்கு அவ்வளோ ஃபுல் திறமை இருக்கான்னு தெரியலையா, அவர் அவ்வளோ நூல் வச்சிருக்காரு, நம்ம ஜெயிச்சிருவோம் ராஜா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ராஜாவையும் சந்தோஷப்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாலும் ராஜாவுக்கு உள்ளூர பயமாக இருந்தது. அது நாள் போச்சு. கரெக்டாக அந்த சொல்ல தேதி வந்துட்டு அவர் வந்துட்டார் புலவர். புலவர் வந்து ஸ்டேஜில் உட்காந்துருக்கார். அரசவையில் எல்லா நூல்களும் பக்கத்தில் அடுக்கி வச்சிருக்கார். வந்து அரசே வணக்கம், நீங்கள் என்னுடன் போட்டியிட வர சொன்ன உங்கள் புலவர் வந்து விட்டாரா அப்படின்னு கேட்குறாரு. யார் அந்த தமிழ்? யார்?
தமிழ் அறிஞர்
ஆ தமிழ் அறிஞர். தமிழ் அறிஞர்னா அவர் அவர் அவ்வளோ படிச்சிருக்காரு, அவ்வளோ புத்தகத்தை வச்சுன்னா அவ்வளோ ஹெட்வைட்டாக நான் ஜெயிச்சுட்டேன்னா எனக்கு நிறையா ப்ரைஸ் எல்லாம் கொடுக்கணும், பரிசெல்லாம் கொடுக்கணும், அப்படி உங்களை நீங்கள் ஜெயிச்சுட்டேன்னா தோத்துட்டேன்னா வந்து எனக்கு இதுன்னு எழுதி கொடுக்கணும், தோத்துட்டேன்னு எழுதி கொடுக்கணும். ராஜாவுக்கு ரொம்ப அகௌரவமாக போயிட்டு தான் நம்ம தோத்துறவங்க இருக்கணுமேனு. தமிழ் புலவர் உங்கள் இது சபையில் வந்துட்டாரா? வந்துட்டார், இதோ வந்துட்டு இருக்கார், வருவார். அப்படி ஜம்முன்னு தெனாலிராமா அப்படி புலவராட்டம் மேலே த பீதாம்பரம்லாம் போட்டுட்டு ஒரு பெரிய பட்டு துணியில் ஒரு மூ இவ்வளோ பெரிய துணியை மூடி எடுத்துகிட்டு வந்து அப்படி முன்னாடி வச்சுக்கிறார், உட்காந்துக்கிறார். ஆனால் வணக்கம் அரசே, என்ன வணக்கம் புலவரே, மகா புலவரே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் நம்ம குட் வணக்கம், குட் ஈவினிங் சொல்லிட்டு குட் மார்னிங் சொல்லிட்டு உட்காந்துக்கிறார் சபையில். சரி புலவரே போட்டியை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. யார் யார் கேட்குறார்?
தெனாலிராமன்.
தெனாலிராமனை பார்த்து யார் கேட்குறா? அவர் கேட்குறார். அந்த வந்திருக்காரு பெரிய புலவர், ஆரம்பிக்கலாம். அது சரி, என்னது அப்படி ஒரு பட்டு துணியால் இவ்வளோ பெருசாக போட்டி ஒன்று வச்சிருக்கிறீங்களே, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா, அது இன்று உம்மோட வாதாட போகிற ஒரு பெரிய தமிழ் திரட்டு எங்கள்கிட்ட இருக்குது. இதில் கிடைக்காத இதுவே இல்லை. எல்லா தமிழை பற்றி உள்ள உண்மைகளும் அதில் இருக்கும், கவிதைகளும் இருக்கும், பாட்டும் இருக்கும். அதான் இது பெருசாக இருக்குது, அதை வச்சு கொண்டு வந்திருக்கேன். இதை வைத்து கொண்டு தான் இன்று உம்மோடு போ வாதாட போகிறேன். துவங்கலாமா? நான் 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 தயார் நிலையில் இருக்கேன், நீங்கள் துவங்கலாமா அப்படின்னு கேட்டோன்னே இவனுக்கு பயமாக போயிட்டு, சரி அந்த நூலின் பெயர் என்ன, தாங்கள் தயவு செய்து சொல்வீர்களா, எனக்கு கூறுவீர்களா அப்படின்னு கேட்குறார். யார்? அந்த தமிழ் புலவர் பயந்துண்டு பட்டு துணியால் இவ்வளோ பெருசு போத்தி முன்னாடி வச்சிருக்காரு தெனாலிராமன், திறக்கவே இல்லை. சரி இந்த நூலின் பெயரை தாங்கள் கூறலாமா என்று அப்படின்னு தெனாலிராமனை கேட்டோன்னா, ஓ சொல்லலாமே, நிச்சயம் மகிழ்ச்சியோடு சொல்கிறேன். இதற்கு இந்த நூலின் பெயர் திலகாட்ட மகிட பந்தனம் அப்படிங்கிறான். திலகாட்ட மகிடம், மீண்டும் ஒரு முறை கூறுங்கள் அப்படிங்கிறான். தெனாலிராமன் மறுபடியும் திலகாட்ட மகிட பந்தனம் அப்படின்னு சொல்றாரு. திலகாட்ட மகிட பந்தனம், நான் இதுவரைக்கும் படித்த தமிழ் நூல்களில் இதுவரைக்கும் கேள்விப்படாத நூலாக இருக்கிறது. சரி, இதை வைத்து வாதாட போகிறீர்கள்? ஆமாம், இதில் இல்லாத தமிழில் உள்ள அத்தனை இயற்பாடுகளும் இதை படித்தால் போதும் நீங்கிவிடும், அவ்வளவையும் நான் கரைத்து குடிச்சிருக்கேன் அப்படின்னு தெனாலிராமன் சொன்னோன்னே இவனுக்கு பயம் வந்தது. திலகாட்டு மகிட பந்தனம், திலகாட்ட மகிட பந்தனம், திலகாட்ட மகிட பந்தனம்னு ரொம்ப புலம்பின்டே இருக்கான். இந்த நூலை வைத்துக் கொண்டு தான் நீங்கள் என்னுடன் வாதாட போகிறீர்கள்? ஆமாம், துவங்கலாமா அப்படிங்கிறான் தெனாலிராமன் பயப்படாம. இவனுக்கு பயம் வந்துடுது புலவருக்கு. நம்ம இது வரைக்கும் கே இவ்வளோ நூல் படிச்சிருக்கோம், நம்ம மண்டகனமாக இருந்தோமே, தலகனமாக இருந்தோமே, இப்படி ஒரு நூல் சொல்கிறாரு. ஐயா அரசரே, என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் புலவர் சாதாரண பண்டிதர் இல்லை, மகா பண்டிதராக இருப்பார் போல இருக்கே, திலகாட்ட மகிட பந்தனத்தை வைத்து என்னோட போட்டி போட போகிறேன்னு சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்துகிறது. நான் உங்களுடன் இருமாப்புடன் பேசினேன், என்னை ஜெயிக்க உங்கள் அரசவையில் என்னை வந்து வெல்வதற்கு ஆள் இல்லை என்று என்னை மன்னித்து விட வேண்டும். எனக்கு பொண்ணும் வேண்டாம், பொருளும் வேண்டாம், பரிசும் வேண்டாம், நான் தோற்று ஏமாளியாக போகாமல் போனால் சரி, நான் வருகிறேன் அரசே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொண்டு வந்த புஸ்தகத்தெல்லாம் கட்டின்னு அந்த தமிழ் புலவர் வருகிறேன், எனக்கு உத்தரவு தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இவருக்கு ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம் தாங்கலையா, என்னடா அது இப்படி பண்ணிட்டாரே. அவர் போனப்புறம் தெனாலிராமனை சபையில் கூப்பிட்டு எல்லாரும் இருந்தாராம். என்ன தெனாலிராமனே இப்படி ஒரு நூலை கொண்டு வந்திருக்கீங்க, எனக்கே தெரியாது, நான் கேள்விப்பட்டதே இல்லையே, இந்த நூல் பெயர் என்ன அப்படின்னா திலகாட்ட மகிட பந்தனம் என்று. திலகாட்ட மகிட பந்தனம்னா அந்த புலவருக்கு தான், மகா பெரிய புலவருக்கு தான் புரியலன்னா எனக்கும் புரியல, சொல்லு தெனாலிராமா இது பேர் என்ன, எதனால அப்படின்னு. திலம்னா எள்ளு அரசரே, திலகாட்டம்னா திலத்து அந்த எள்ளோட விளைஞ்ச குச்சி, இந்த நாலு குச்சி எடுத்தேன், அதை ஒடித்தேன், எள்ளு விளையிற குச்சியை ஒடிச்சு திலகாட்ட அதான் காட்டம்னா அந்த குச்சி, எள்ளு விளையிற குச்சி ப்ளஸ் மகிட பந்தனம், மகிடம்னா என் எரும மாடு, பந்தனம்னா கட்டுற கயிறு, எரும மாட்டை கட்டுற கயிறை வச்சு அந்த எள்ளு குச்சியை சுற்றி அது மேலே ஒரு பெரிய பட்டு துணியை போட்டு அது ஒரு நூல்னு சொன்னேன், அது சமயோஜிதமாக சொன்னேன், இங்கே அது பலிச்சு போச்சு, இந்த இப்படி ஒரு நூல் கேள்விப்பட்டதில்லைன்னு போயிட்டா அரசரே. அப்படியா தெனாலிராமா, உன்னுடைய சமயோஜித புத்திக்கும் மிக்க மகிழ்ச்சி தெனாலிராமா, உனக்கு பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் பொற்காசுகளை பரிசாக தருகிறேன். நீ வேணா என்ன நம்ம நீ உன்னோட கௌரவத்தை மட்டும் பாட்டாமல் நான் உன்னை பெரிய புலவர்னு சொன்னேன், உன் கௌரவத்தையும் பா காப்பாற்றிண்டு இந்த நாட்டோட கௌரவத்தையும் காப்பாற்றிட்ட அப்படின்னு தெனாலிராமனை ரொம்ப கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணார்,
சந்தோஷப்பட்டார்.
சந்தோஷப்பட்டார், இல்லை பாராட்டினார்.
பாராட்டின அப்புறம் பணக்காசு, அத்தனை பணக்காசு கொடுத்தார்.
ஆ பத்தாயிரம் பொற்காசுகள் கொடுத்தார் தெனாலிராமனும் சமயோஜ புத்தியினால சொல்லி.
தாத்தா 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 உனக்கு சொல்றேன், ஆஹ் ஆஹ் அந்த பொருட்காசுக்குள்ள என்ன சில்வர் காயின்ஸா gold coins?
ம் ஆ Gold coins அந்த காலத்தில் ராஜாட்ட நிறைய மூட்டை மூட்டையாக வச்சிருப்பார், கஜானால போட்டு பூட்டி ரெண்டு மூணு பூட்டு பூட்டி வச்சிருப்பா. யாருக்கு அவருக்கு ரொம்ப பிரியப்பட்டு அவருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்போது இருந்தால் வேணுங்கிற பொற்காசு கொடுப்பார். உடனே போய் மந்திரியை கூப்பிட்டு பத்தாயிரம் பொற்காசை கொண்டு வந்து கொடுத்து சபையில் தெனாலிராமனையும் பாராட்டினாராம். அது சமயோஜிதமாக நல்லா அப்பப்போ அரசருக்கு மந்திரியாக இருந்து உறுதுணையாக இருக்கிறது. மந்திரி வந்து வரும்பொருள் உரைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. அதேமாரி இருந்து இந்த ராஜ்யசபை நன்னா கிருஷ்ணதேவராயோட சபை அருமையாக ஓடித்தான் எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ரொம்ப இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். குட்டிகளை குட்டீஸ்களே பார்த்து சொல்லுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் உங்கள் அப்பா அம்மாவை அனுப்ப சொல்லுங்க, உங்கள் சஜஷனையும் சொல்லுங்கள். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you. உங்கள் பேரை சொல்லு, அங்கே பாரு.
Ashwath from Coimbatore. Thank you.
Coimbatore, Ramasamy from Coimbatore. Thank you.
Thanks, thank you. Bye.